காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டி கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய முற்றலில் கவன ஈர்ப்பு போராட்டம். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளில் மாற்றம், புதிய அரசின் அதிரடி திட்டம். மீண்டும் அரசியல் களத்தில் சந்திரிகா, சஜித்திற்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. இலங்கைக்கு புதிய வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை கொண்டுவர தயாராகும் அமெரிக்கா. சகல தேர்தல் அதிகாரிகளுக்கும் விடுக்கப்பட்ட அழைப்பு. காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்து ஜனாதிபதி சமிக்கை காட்ட வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பாடசாலைகளில் இவற்றுக்கு இனிமேல் தடை, வெளியான அறிவிப்பு. கொழும்பில் சர்வதேச புத்தக கண்காட்சிக்கு ஜனாதிபதி வருகை. வரி செலுத்த தவறியவர்களுக்கு காலக்கெடு. கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விற்பனை, ஜனாதிபதிக்கு ஆதரவு. புலமை பரிசில் வினாத்தாள் கசிவு, விசாரணை நடத்த விசேட குழு நியமிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் வீட்டு சின்னத்தில் புளொட் டெலோ ஆகிய இரு கட்சிகளை இணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவது என்றும் குறித்த கட்சிகள் தங்கள் முடிவை தெரிவிப்பதற்கு மூன்று நாட்கள் கால அவகாசத்தை வழங்குவது என தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்று காலை வவுனியா நெல்லி ஸ்டார் விடுதியிலே காலை பத்து மணியிலிருந்து தற்போது ஐந்து நாற்பது வரைக்கும் நாங்கள் கூடி பேசியிருக்கிறோம். இன்றைய கூட்டத்திலே விசேடமாக ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான விடயங்கள், அதோடு ஜனாதிபதி தேர்தலோடு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக விசேடமாக கலந்துரையாடப்பட வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே அந்த விடயம் நிகழ்ச்சி நிரலிலே சேர்த்து கொள்ளப்பட்டது. காலையிலே நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான விடயங்களை ஆராய்கிற போது கட்சி எடுத்து எடுத்த மூன்று தீர்மானங்கள், கடந்த முதலாம் தேதி செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி எடுத்த தீர்மானங்களுக்கு மாறாக செயற்பட்டவர்கள் சம்பந்தமான விடயங்கள் ஆராயப்பட்டன. அதிலே அப்படியாக கட்சியின் முடிவுக்கு மாறாக செயற்பட்டவர்களிடத்திலே விளக்கம் கோருவதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.
அத்தோடு திரு அரியநேத்திரன் சம்பந்தமாக அவரை கட்சியிலிருந்து விலக்க வேண்டும் என்று பலமான கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் முதலாம் தேதி எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானத்திலே தேர்தலிலிருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டிருந்தோம். அதற்கு அவருடைய விளக்க கடிதத்திலே அந்த பதில் சொல்லப்பட்டிருக்கவில்லை. அவர் ஒரு விளக்க கடிதம் எழுதியிருக்கிறார். காலம் தாழ்த்தி வந்தாலும் அந்த கடிதமும் வாசிக்கப்பட்டது. ஆகையினாலே அது சம்பந்தமாக அது சம்பந்தமாக கேட்டுவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் தீர்மானங்கள் எடுக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. முக்கிய விடயமாக ஆராயப்பட்டது எங்களுடைய வரப்போகிற பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இன்றைக்கு ஒரு விசேட அறிவிப்பை மனமுவந்து எல்லாரிடத்திலேயும் விடுவதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கிற மற்றைய கட்சிகள் விசேடமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து ஒவ்வொரு காலகட்டங்களிலே விலகி போன கட்சிகள் திரும்பவும் எங்களோடு சேர்ந்து தேர்தலிலே முகம் கொடுப்பதன் விரும்பினால் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்து பின்னர் விலகி சென்றவர்களுக்கு நாங்கள் வினயமாக ஒரு அழைப்பு விடுக்கிறோம். வருகிற தேர்தலிலே மிகவும் சவால் மிக்க ஒரு சூழ்நிலையிலே இந்த தேர்தல் இருக்கிற காரணத்தினாலே இணங்கி வந்து எங்களோடு சேர்ந்து இந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக நாங்கள் கடந்த காலங்களிலே தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். அந்த விதமாகவே இந்த தேர்தலிலேயும் நாங்கள் போட்டியிடுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆகையினாலே அவர்கள் வந்து எங்களோடு சேர்ந்து இந்த தேர்தலிலே முகம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் வினயமாக அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். அப்படியாக அந்த அழைப்பை அவர்கள் ஏற்று வந்தால் நாங்கள் மிக விரைவாக அவர்களோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி தேர்தல் கூட்டமைப்பிலே எப்படியாக நாங்கள் வேட்பாளர்கள் நிறுத்துவது சம்பந்தமான விடயங்களை அவர்களோடு சேர்ந்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்போம். அப்படி அவர்கள் இணங்கி வராவிட்டால் இலங்கை தமிழரசு கட்சி தனித்தும் போட்டியிடும். இன்றைக்கு இறுதியிலே நாங்கள் பேசிக்கொண்ட ஒரு விடயம், ஓ திருகோணமலை அம்பாறை மாவட்டங்களிலே விசேட கரிசனை செலுத்தப்பட்டது. அங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒரு உறுப்பினர், தமிழ் உறுப்பினர் மட்டும் தெரிவு செய்யப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிற காரணத்தினாலே அந்த விடயங்களை அந்த மாவட்ட கிளைகளோடு நாங்கள் பேசி ஒரு முடிவுக்கு நாங்கள் வரலாம் என்று தீர்மானித்திருக்கிறோம். இதற்கு மேலதிகமாக இந்த தடவை வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கிற கொழும்பு உட்பட தமிழர்கள் வாழுகிற மற்ற மாவட்டங்களிலேயும் நாங்கள் போட்டியிடுவதை குறித்து நாங்கள் பரிசீலனை செய்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். இவைதான் இன்றைய கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவுகள்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் குறிப்பிட்ட அளவில் சீரமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய சலுகைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்திருந்தார். சட்டத்தின்படி ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதியும் அவரின் வாழ்நாளில் வாடகையின்றி பொருத்தமான குடியிருப்பை பயன்படுத்த உரிமையுண்டு. பொருத்தமான குடியிருப்பு வழங்கப்படாவிட்டால் மாதாந்த ஓய்வூதியத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு இணையான மாதாந்த கொடுப்பனவு அவருக்கு வழங்கப்பட வேண்டும். ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் பதவியை வகிக்கும் ஒருவருக்கும் மாதாந்த சம்பளத்துக்கு இணையான மாதாந்த செயலாளர் கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதியின் விதவைகளுக்கு அமைச்சரவை அமைச்சரின் பிரத்யேக செயலாளராக பதவி வகிக்கும் நபருக்கு வழங்கப்படும் மாதாந்த சம்பளத்துக்கு இணையான மாதாந்த செயலாளர் கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். அவர்கள் உத்தியோகபூர்வ போக்குவரத்திற்கும் தகுதியுடையவர்கள் மற்றும் ஒரு அமைச்சரவை அமைச்சருக்கு வழங்கப்படும் அனைத்து வசதிகளும் அவர்களுக்கு உள்ளன. எனினும் இந்த சலுகைகள் அனைத்தையும் அரசாங்கம் மீளாய்வு செய்து தேர்தல் வாக்குறுதிக்கு அமைவாக அவற்றை குறைப்பதற்கான அளவுகோலை வகுக்கும் என உயர்மட்ட தரப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் இந்த விடயம் விவாதிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் புதிய கூட்டணியை அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டமைப்பும் அதில் இணைந்து கொள்வதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. சஜித் பிரேமதாச பொது கூட்டணியுடன் இணைந்து செயற்பட விரும்பவில்லை என்றால் அவரை நீக்கிவிட்டு எதிர்கால நடவடிக்கைகளை தொடர திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. புதிய கூட்டணிக்கு சஜித் பிரேமதாச எதிர்ப்பு தெரிவித்தால் கடந்த பொது தேர்தலில் பெற்ற வாக்குகளை கூட பெற முடியாத அளவுக்கு அவரை இழுத்துச் செல்வதற்கான திட்டங்கள் முன்னெடுப்பதாக தெரிய வந்துள்ளது.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையை மாற்றி சந்திரிகா குமாரதுங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோருடன் இணைந்து தலைமைத்துவ சபையாக செயற்படும் வகையில் புதிய கூட்டணி தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மை காலமாக முன்னாள் ஜனாதிபதியான சந்திரிகா குமாரதுங்க அரசியல் நடவடிக்கைகளில் இருந்து முழுமையாக ஒதுங்கியிருந்தார். இந்நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் அபார வளர்ச்சியை அடுத்து சந்திரிகா அம்மையார் மீண்டும் அரசியல் களத்திற்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு புதிய வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை கொண்டு வருவதற்கு அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க வர்த்தக சம்மேளனத்தின் வருடாந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையில் உள்ள அமெரிக்க வர்த்தக சம்மேளனத்தின் முப்பத்தி இரண்டாவது வருடாந்த பொதுக்கூட்டம் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யோலி சங் தலைமையில் கொழும்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமெரிக்க வர்த்தக சபை அதிகாரிகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
சுகாதாரம், கல்வி, தபால், நீர்ப்பாசனம் ஆகிய ஜனாதிபதி செயலகம் உட்பட பல அரச நிறுவனங்களில் சுமார் நான்காயிரம் வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி அனைத்து அரசு நிறுவனங்களையும் உள்ளடக்கும் வகையில் தேசிய கணக்காய்வு அலுவலகம் விசேட கணக்காய்வு ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இந்த கணக்காய்வின் பின்னர் காணாமல் போன அல்லது இடம்பெயர்ந்த அரசு வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அரசாங்கத்தின் பிரதான கணக்காய்வாளர் டபிள்யூ பி விக்ரமரத்ன தெரிவித்திருக்கின்றார். காலிமுகத்திடத்தில் ஒப்படைக்கப்பட்டு நூற்று பத்து சொகுசு வாகனங்கள் தொடர்பிலான தகவல்களை ஆராய விசேட கணக்காய்வு குழு ஒன்று அங்கு அனுப்பப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் திணைக்களத்துடன் இணைந்து விசாரணைகளை மேற்கொள்வதாக தெரிவித்த கணக்காய்வாளர் நாயகம், வாகனங்களை பயன்படுத்தியவர்கள் யார் என்பது தொடர்பில் உரிய தகவல்களை சரிபார்க்க ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக அல்லது இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் அறுநூற்று எழுபத்து ஒன்பது கார்கள் மற்றும் ஆயிரத்து நூற்று பதினைந்து மோட்டார் சைக்கிள்கள் உள்ளன. மேலும் கல்வி அமைச்சுக்கு சொந்தமான இருநூற்று பன்னிரண்டு வாகனங்களும், நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான எண்ணூற்று எண்பது வாகனங்களும், தபால் திணைக்களத்துக்கு சொந்தமான நாற்பத்தி ஐந்து வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது.
லெபனானில் வசிக்கும் இளைஞர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக அந்நாட்டுக்கான இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது.
அத்தோடு அங்கு வசிக்கும் இலங்கையர்களுடன் தூதரகம் நெருங்கிய தொடர்பில் உள்ளதாகவும் தூதுவர் கபில ஜயவீர குறிப்பிட்டுள்ளார். சுமார் ஏழாயிரத்து அறுநூறு இலங்கை பணியாளர்கள் லெபனானில் பணிபுரிந்து வருவதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் நாட்டின் தெற்கு பகுதிகளில் வசிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஹிஸ்புல்லா அமைப்பை இலக்கு வைத்து லெபனானின் வடபகுதிகளில் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல்களை நடாத்தியிருந்தது. இந்நிலையில் மோதல்கள் இடம்பெறும் பகுதிகளில் இலங்கையர்கள் வசிக்கவில்லை எனவும் தூதுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல்களில் அறுநூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் இந்த தாக்குதல்களுக்கு லெபனானும் பதிலடி வழங்க ஆரம்பித்துள்ளதனால் அந்த பகுதிகளில் மோதல் நிலைமை உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் உள்ள சகல மாவட்ட காரியாலயங்களிலும் உள்ள உதவி தேர்தல் ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்கள் உள்ளிட்ட சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் இன்றைய தினம் கொழும்பில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டனர்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஒழுங்குபடுத்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் கடந்த தேர்தலின் போது பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், முகங்கொடுத்த பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது அவதானம் செலுத்தப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
புதிய ஜனாதிபதி காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக ஒரு சமிக்ஞையை காட்டினால் மட்டுமே உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தார் என எங்களால் கூற முடியும் என வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகள் சங்க தலைவி ஜெனிட்டா தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு மேலும் அவர் தெரிவிக்கையில், யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ளது. இறுதி யுத்தத்தின் போது சிறுவர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் செல்வீச்சுகளினாலும் விமான குண்டு தாக்குதல்களினாலும் உடல் சிதறியும் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இதுவரை இதற்கு நீதி கிடைக்கவில்லை. மேலும் இறுதி யுத்தம் முடிவடைந்த நிலையில் குடும்பம் குடும்பமாக இடம்பெயரும் போது தங்களது பிள்ளைகளை கையிலே ஒப்படைத்தனர். இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட பள்ளி மாணவர்களும் பச்சிளம் குழந்தைகளும் ஆயுதம் ஏந்தி போராடியவர்களா? இவர்களுக்கு என்ன நடந்தது? கடந்த எட்டு தசாப்த காலமாக பதவி வகித்த எட்டு ஜனாதிபதிகளுக்கே யுத்தத்தை நடாத்திய பொறுப்பு இருக்கின்றது. இந்நிலையிலே கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நிகழ்ந்தது என்று தெரியாமல் வீதியிலே போராடி கொண்டிருக்கின்றோம். ஆட்சியாளர்கள் மாறுகின்றார்கள், ஆட்சியும் மாறுகின்றது. தற்போது மாற்றம் ஒன்று நிகழ்ந்துள்ளது என்றாலும் கூட அது எந்த வகையில் நமக்கான மாற்றத்தை தரும் என்பது தெரியாது. சர்வதேச நீதி பொறிமுறையை மட்டுமே நாம் இன்று வரை நம்பி இருக்கின்றோம். குறிப்பாக உள்ளக முறையில் எந்தவித நம்பிக்கையும் இல்லாத காரணத்தினால் நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறைக்காகவே இதுவரை காலமும் போராடி கொண்டிருக்கின்றோம். இலங்கையில் சர்வதேச சிறுவர் தினத்தை கொண்டாடுபவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். எமது உறவுகள் எத்தனை பச்சிளம் குழந்தைகளையும் பாடசாலை மாணவர்களையும் இழந்து அவர்கள் மீண்டும் வருவார்களா என்ற ஏக்கத்துடனும் தவிப்புடனும் வாழ்ந்து வருகின்றனர்.
இவர்களை உங்கள் பிள்ளைகளாக நேசியுங்கள். எனவே சர்வதேச சிறுவர் தினமான அக்டோபர் முதலாம் தேதி அன்று வடக்கு கிழக்கு தழுவிய கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளோம். அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக காலை பத்து மணிக்கு குறித்த போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளோம். எனவே இந்த போராட்டத்துக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். இலங்கை அரசானது எழுபத்து ஐந்து வருட காலமாக தமிழ் மக்களை ஏமாற்றியிருந்தது. பரம்பரை பரம்பரையாக எட்டு ஜனாதிபதிகள் மாறி மாறி ஆட்சி செய்திருந்த நிலையிலே எங்களுக்கு எந்தவித மாற்றங்களும் நிகழவில்லை. எனவே எந்த நிலையிலும் எந்த ஒரு அரசையும் நம்பவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக ஜனாதிபதியாக பதவியேற்க முன்னர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக சர்வதேச பொறிமுறையின் ஊடாக உண்மைகளை கண்டறிந்து குற்றவாளிகளுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுத்து மீள் நிகழாமையை உறுதிப்படுத்தும் நிலையில் புதிய ஜனாதிபதியை பற்றி யோசிக்க முடியும். எந்த ஜனாதிபதி வந்தாலும் நமக்கான தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதையே சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே புதிய ஜனாதிபதி ஏதாவது ஒரு சமிக்ஞையை காட்டினால் உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தார் என எங்களால் கூற முடியும் என்று தெரிவித்திருக்கின்றார்.
பாடசாலைகளில் முன்னெடுக்கப்படும் பல்வேறு நிகழ்வுகளின் போது பெற்றோர்களிடம் பணம் வசூலிக்க கூடாது என கல்வி விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு அறிவித்துள்ளது.
பாடசாலைகளில் சிறுவர் தினம், ஆசிரியர் தினம் உள்ளிட்ட பல்வேறு விழாக்களை கொண்டாட பெற்றோர்களிடம் பணம் வசூலிப்பதாக பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அமைச்சின் செயலாளர் ஏ எம் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதனால் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதுடன் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளதாகவும் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பாடசாலைகளில் இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படாதவாறு அதிபர்கள் உறுதியளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி இதுபோன்ற நிகழ்வுகளை நடத்துவதற்காக பெற்றோரிடம் பணம் வசூலிக்க கூடாது என மாகாண கல்வி செயலாளர்கள், மாகாண கல்வி பணிப்பாளர்கள், பிராந்திய கல்வி பணிப்பாளர்கள், கோட்ட பணிப்பாளர்கள், அரசாங்க அதிபர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் அதிபர்களுக்கு கடிதம் மூலம் செயலாளர் மேலும் அறிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மதிப்பீடு ஆண்டுக்கான அனைத்து வருமான வரி செலுத்தல்களும் செப்டம்பர் முப்பது திங்கட்கிழமைக்குள் முடிக்கப்பட வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
வருமான வரி செலுத்துவதை தவறினால் அல்லது தாமதப்படுத்தும் நபர்கள் சட்ட ரீதியான அபராதம் மற்றும் வட்டி செலுத்துதலை எதிர்கொள்ள நேரிடும் என்று உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். எந்த ஒரு வரிக்கான நிலுவைத் தொகையும் செப்டம்பர் முப்பது அல்லது அதற்கு முன் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார். திங்கட்கிழமைக்கு பிறகும் ஏதேனும் வரிகள் செலுத்தப்படாமல் இருந்தால் அந்த நிலுவைத் தொகையை வசூலிக்க உள்நாட்டு இறைவரி சட்டத்தில் குறிப்பிட்டுள்ளபடி திணைக்களம் சட்ட நடவடிக்கைகளை தொடங்கும் என்றும் எச்சரித்திருக்கின்றார். மேலும் விவரங்களுக்கு தனிநபர்கள் பத்தொன்பது நாற்பத்தி நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அல்லது பிராந்தியத்தில் உள்ள உள்நாட்டு இறைவரி பிராந்திய அலுவலகங்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும் சந்திரசேகர் எச்சரித்திருக்கின்றார்.
இலக்கிய மாதத்தையொட்டி இருபத்தி ஐந்தாவது தடவையாக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடாத்தப்படும் கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிட்டார்.
பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று நடைபெறும் கண்காட்சிக்கு வருகை தந்திருந்த மக்கள் ஜனாதிபதிக்கு விசேட வரவேற்பு அளித்தனர். இதன்போது இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் சமந்த இந்திவீர சிறுவர் புத்தகங்கள் தொடர்பிலான தேசிய கொள்கை பத்திரத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கி வைத்தார். இங்கு நானூறு புத்தக கூடங்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றை பார்வையிட வந்திருந்த மக்களோடு ஜனாதிபதி சிநேகபூர்வமாக கலந்துரையாடியுள்ளார். இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தினால் வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படுகின்ற கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அக்டோபர் ஆறாம் தேதி இரவு ஒன்பது மணி வரையில் பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் நடாத்தப்படுகின்றது. மேலும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் லியனகே அமரகீர்த்தி, கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் உதார திக்கும்புர, பணிப்பாளர் சமந்தி ஜெயசூரிய, மொரட்டுவை பல்கலைக்கழகத்தினுடைய இணை நிர்மாண பிரிவின் தலைவர் ருவந்திகா சேனநாயக்க உள்ளிட்ட பலரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
அதன்படி அக்டோபர் முதலாம் திகதி முதல் எட்டாம் திகதி வரை விண்ணப்பங்கள் கோரப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையின் கீழ் அரிசியை சந்தைக்கு விநியோகிக்க பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் தீர்மானித்துள்ளனர்.
பிரபல அரிசி ஆலை உரிமையாளர் டட்லி ஸ்ரீசேன இதனை தெரிவித்தார். நாட்டில் ஜனாதிபதி ஆற்றி வரும் பணிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இன்று முதல் அனைத்து அரிசி வகைகளையும் கட்டுப்பாட்டு விலையில் வர்த்தகம் செய்ய தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தரம் ஐந்து புலமை பரிசில் வினாத்தாள் விவகாரம் தொடர்பில் விசாரணை நடத்த விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
ஏழு நிபுணர்களை கொண்டு சுயாதீன விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகனின் ஊடகவியலாளர் சந்திப்பு யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இதன்போது வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு அவருக்கு அனுப்புவதற்காக தயாரிக்கப்பட்ட கோரிக்கைகள் அடங்கிய கடிதத்தை இதன்போது வாசித்துள்ளார்.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். நிஜமான நல்லிணக்கமே நிலையான நல்லாட்சி. இலங்கை தீவில் நடைபெற்று முடிந்துள்ள ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் முடிவானது மரபு கடந்த ஒரு ஆட்சிக்கு வித்திட்டுள்ளது. இது ஒட்டுமொத்த இலங்கை வாழ் மக்களினதும் துணிகரமான தீர்மானமாகும். இந்த வகையில் ஊழலற்ற ஒரு தேசத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்துகின்ற முகவரியோடு நாட்டின் ஆட்சி பொறுப்பை கையேற்றிருக்கின்ற கௌரவ ஜனாதிபதியாகிய தங்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்து வரவேற்றுக் கொள்கின்றோம்.
மக்கள் அதிகாரத்தின் ஊடாக ஆணை பெற்று அரச தலைவராக பதவியேற்றிருக்கின்ற தங்களுக்கு சமூக பொருளாதார ரீதியில் சிதைவடைந்துள்ள இந்நாட்டை துரிதமாக சீரமைக்கும் தலையாய கடமை பொறுப்பு இருப்பதை தாங்கள் நன்கறிவீர்கள். இந்த நாடு இந்நிலையை சந்திப்பதற்கு அடிப்படை காரணமாக அமைவது நாட்டின் புரையோடி போயிருக்கின்ற இன பிரச்சனையும் அதனுடன் அதனுடனான யுத்தமும் தான். இதற்கான காரண காரியங்களை கண்டறிந்து நாட்டின் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் பட்சத்தில் இந்த நாட்டின் மீதான இதர தலையீடுகளை இல்லாது செய்து தேசத்தை அபிவிருத்தி நோக்கி கட்டியெழுப்ப முடியும். ஆகவே காலத்தின் தேவையும் கூட. அந்த வகையில் பல்லின கலாச்சார பண்பாடுகளை கொண்ட தமிழ் மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில் நாட்டில் ஒரு பூர்வீக இனமான தமிழ் மக்கள் தமது தாய் நிலத்தில் போராடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தாங்கள் அறிந்தது. ஆண்டாண்டு காலங்களாக அதிகார கதிரையேறும் எந்த ஒரு அரச தலைவரும் தமிழ் மக்கள் தமது நியாயமான வாழ்வுரிமைகளை முழுமையாக அனுபவிப்பதற்கு வழிவகுத்ததில்லை. மாறாக எமது கோரிக்கைகளை பிரிவினைவாதமாகவும் பயங்கரவாதமாகவும் சித்தரித்து சகோதர சிங்கள மக்கள் மத்தியில் இன வெறுப்பினை தோற்றுவித்ததுடன் அதிகார பலம் கொண்டு தமிழர்களை அடக்கி ஒடுக்கி ஆட்சி புரிந்து தத்தமது சுயலாப அனு சுயலாபத்தை அனுபவித்து கொண்டதையே இதுநாள் வரலாக வரலாறாக இருந்து வருகின்றது. இதனால்தான் ஒட்டுமொத்த நாடும் அழிவு பாதைக்கு அமிழ்ந்து போனது. எனினும் தமிழ் மக்கள் மீள் நிரப்ப முடியாத பல்வேறு பேரழிவுகளுக்கு ஆளாகியுள்ளார்கள். இன்று நாள் வரை அடையாளப்படுத்தப்பட்டு நிற்கிறார்கள். எனவே மாற்றத்தின் ஊடாக நாட்டை முன்னேற்றும் ஒரு கதாநாயகனாக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும் ஜனாதிபதியாகிய தாங்கள் தமிழ் மக்களது பிரச்சனைகளை ஆராய்ந்து நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வுக்கு வழிவகுப்பீர்கள் என்ற நம்பிக்கை கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் தமக்கென நிலம், மொழி, கலாச்சாரம், பண்பாடு எனும் தனித்துவ அடையாளங்களுடன் கூடி ஒரு பூர்வீக இன மக்கள் என்ற வகையில் தமிழ் மக்கள் தமது தாயக பிரதேசத்தில் தன் அடையாளங்களுடன் சுதந்திரமாகவும் சமத்துவமாகவும் வாழக்கூடிய ஏதே சூழலை உறுதிப்படுத்த வேண்டும். தனி மனித உரிமைகளை தடுக்கின்ற வகையில் செறிவூட்டப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற கொடூரமான பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக அகற்றப்பட வேண்டும்.
தமிழ் சமூகத்தின் பெயரில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறை வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் ஏதேனும் ஒரு பொறிமுறைக்கூடாக கால தாமதமின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும். தமிழ் மக்கள் திணிக்கப்பட்ட தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட போரின் பங்காளிகளாக இருந்து புனர்வாழ்வு என்ற பெயரில் விடுதலை செய்யப்பட்ட போராளிகள் உட்பட சிறைகளில் இருந்து விடுதலையான தமிழ் அரசியல் கைதிகளின் வாழ்வாதாரம், அவர்களின் உடல் உள மேம்பாடுகள் தொடர்பில் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். போரின் பெயரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளின் கதி அறியாது பல வருடங்களாக தெரு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற தாய்மார்களின் கண்ணீருக்கு காலம் தாழ்த்தாது நியாயமான நிரந்தர தீர்வை தர வேண்டும். போரின் பெயரில் உயிர் நீத்த உறவுகளை நினைவேந்துகின்ற அடிப்படையில் மனிதநேய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதனூடாக மனப்பா மனக்காயங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்ற மக்களை உள ரீதியாக ஆற்றுப்படுத்த முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தேசிய பாதுகாப்பு என்ற பெயரில் தமிழர் வாழ் பிரதேசங்களில் மாத்திரம் அளவுக்கு அதிகமாக குவிக்கப்பட்டுள்ள இராணுவ படைகளின் எண்ணிக்கை தொடர்பில் மக்களுக்கு எழுந்துள்ள அச்ச நிலை போக்குவது அவசியமானது. தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாகவும் ஏனைய அரச திணைக்களங்கள் ஊடாகவும் தமிழ் மக்களின் இனச்செறிவை குறைத்து செய்கின்ற வகையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காணி அபகரிப்பு மற்றும் தமிழர் பிரதேசங்களின் பெயர்களை சிங்கள பெயர்களில் மாற்றுகின்ற சூட்சும செயற்பாடுகள் கைவிடப்பட வேண்டும். இது போன்ற நிஜ மாற்றங்களால் மாத்திரமே இலங்கை இன ஒற்றுமையை ஏற்படுத்த முடியும் என்பதனையும், அதுவே இந்நாட்டை மதிக்கத்தக்க முன்னேற்றத்துக்கு இட்டுச் செல்லும் என்பதனை ஒரு சிவில் சமூக அமைப்பாக நினைவுபடுத்த கடமைப்படுகின்றோம். நன்றி.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.